Hi friends, இன்னைக்கு நல்ல ஹெல்த்தியான காம்போ ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நல்ல ரிச் ப்ரோட்டீனான அடை தோசையும் அதோடவே சூப்பர் டேஸ்டியான வெஜிடபிள் ஒயிட் குருமா தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். இந்த மாதிரி செட்டிநாடு அடை தோசையும் ஒயிட் குருமாவும் வச்சு சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த டேஸ்டியான செட்டிநாடு அடையும் வெள்ளை குருமாவும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அடை ரெசிபி செய்யறதுக்காக ஃபர்ஸ்ட் பருப்பெல்லாம் ஊற வச்சுக்கலாங்க. அதுக்காக மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பை சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த கப்பில் வேணால் மெஷர் பண்ணிக்கலாம், ஆனால் எல்லாமே ஒரே சேம் மெஷர்மெண்ட்டாக இருக்கணும். இதோடவே ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு கப் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி வந்து சேர்த்துக்கிறேங்க. பச்சரிசிக்கு பதிலாக இட்லி அரிசி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பு அரிசி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு டைம் கழுவி எடுத்துக்கலாங்க. பருப்பு அரிசி எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதோடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஆறேழு வரமிளகா காரத்துக்காக ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா வந்து கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கிறேன். நல்ல தண்ணி சேர்த்து ஒரு மூணுல இருந்து நாலு மணி நேரம் போல ஊற வச்சுக்கலாங்க. இப்ப பருப்பு நல்லா ஊறி வரட்டும். வெஜிடபிள் வெள்ளை குருமா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. மிக்சி ஜார்ல அரை கப் அளவுக்கு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அஞ்சாறு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். மூணு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நம்மளோட தேங்காய் பேஸ்ட் வந்து இருக்கணும். சட்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேங்க. இதுலேயே ஒரு துண்டு பட்டை, அஞ்சாறு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு பிரியாணி இலை, அரை டீஸ்பூன் அளவுக்கு கல்பாசி சேர்த்துக்கலாம். கல்பாசி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்குவோம். எல்லாம் நல்லா பொரிஞ்சோடனே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கி வரட்டும். இதோடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இதோடவே ஒரு தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கலாங்க. தக்காளியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறேன். இதோடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸ் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நான் வந்து கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு வந்து சேர்த்துக்கிறேன். இதோடவே பச்சை பட்டாணி ஒரு கால் கப் அளவுக்கு முளை கட்டினது என்கிட்ட இருக்கு, அதை வந்து நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான காய்கறி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். காயெல்லாம் சேர்த்துட்டு காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம்.
இதோடவே நான் முளைக்கட்டி வச்சிருக்கிற பச்சை பட்டாணியையும் சேர்த்துக்கிட்டேன். நல்லா கலந்து விட்டுறேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற பட்டாணியாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். காயெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதோடவே காய் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இடையில இடையில நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது காய் வந்து இன்னும் வேகலை, இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நான் வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்துருந்த தண்ணி எல்லாமே சுத்தமாக வற்றிட்டு காயும் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. காய் வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். காய் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. காயோட நல்லா கலந்து விட்டுட்டேன். மிக்சி ஜாரை அலசி ஒரு கப் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். குருமா வந்து மீடியமான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப வந்து திக்காகவும் இல்லாமல் மீடியமான கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கு. நம்ம குக் பண்ணி ஆறுனதுக்கு அப்புறமா நல்லா கொஞ்சம் கெட்டியான மாதிரி இருக்கும். இதுலேயே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு எனக்கு பத்தாதனால ஒரு அரை டீஸ்பூன் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துருக்கேன். தேங்காய் சேர்த்ததுக்கு அப்புறமா ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாதுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் போல் ஒரு கொதி விட்டு மட்டும் இறக்கிக்கலாம். இப்போ தேங்காய் சேர்த்து நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. கொத்தமல்லி தழை வந்து சேர்த்துக்கலாங்க. மல்லித்தழை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான ஒயிட் குருமா ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் குருமா ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நம்ம வந்து அடைக்கி மாவு அரைச்சிடலாம். நம்ம ஊற வச்சிருந்த பருப்பு எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்க. நான் ஒரு நாலு மணி நேரம் போல் பருப்பை வந்து ஊற வச்சிருக்கேன். தண்ணி எல்லாமே நல்லா ஃபுல்லாக உறிஞ்சிருக்கு. அப்படியே நம்ம வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். பருப்பை ரெண்டு டைம் சேர்த்து நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ தேவையான அளவுக்கு பருப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துட்டேங்க. இப்போ இந்த பவுலில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டாவது டைமும் பருப்பை வந்து நான் சேர்த்துக்கிறேன் மிக்சி ஜாரில். ரெண்டாவது டைம் பருப்பை அரைக்கும் போது இதோடவே ஒரு அரைக்கப் போல் தேங்காவை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியையும் சேர்த்துக்கலாம். செட்டிநாடு அடைங்கிறனால கண்டிப்பாக இந்த தேங்காவும் புளியையும் சேர்த்துக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நார்மலாக பருப்பை மட்டும் அரைச்சி அடை செய்கிறத விடவே இந்த தேங்காவும் புளியோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நான் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியையும் சேர்த்துட்டேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ மாவு நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ அதே பவுலில் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ அடை மாவு ரெடி ஆயிடுச்சு. இதோடவே ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலையை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். மல்லித்தலையை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சியை நல்லா துருவி சேர்த்துருக்கேங்க.
இஞ்சி வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, அடைக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். அடமாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மாவை வந்து நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட அடமாவு நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலந்து விட்டுட்டேன். எக்ஸ்ட்ராவாக தண்ணியெல்லாம் எதுவுமே நான் சேர்க்கலை. எப்படி அரைச்சமோ அதே போல் தான் நான் வச்சுருக்கேன். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் அடை வந்து டேஸ்ட் நல்லா இருக்காது. நமக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் மாவு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அடை வந்து ஊற்றி எடுத்துக்கலாங்க. அடை ஊற்றி எடுக்கும்போது தோசைக்கல் வந்து நல்லா சூடாக இருக்கணும். சூடான கல்லில் ஊற்றி எடுத்தீங்கன்னா தான் நல்லா அடை வந்து நடுவில் நல்லா மெத்து மெத்துணும், சைடெல்லாம் நல்லா மொறு மொறுன்னும் டேஸ்ட்டாக கிடைக்குங்க. இப்போ கல் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இரும்பு கல்லுங்கிறனால வெங்காயம் தேய்ச்சிட்டு நான் அடை ஊற்ற ஆரம்பிக்கிறேன். ஒரு கரண்டி மாவு எடுத்து நல்லா மொந்தமாக ஊற்றிக்கலாம். ரொம்ப சன்னமாகவும் இல்லாமல் ரொம்ப மந்தமாகவும் இல்லாமல் இந்த மாதிரி அடை வந்து தேய்ச்சிக்கலாம். இப்போ அடையை நல்லா தேய்ச்சிட்டு தேவையான அளவுக்கு ஆயில் வந்து மேலே சேர்த்துக்கிறேன். ஆயிலுக்கு பதிலாக நீங்கள் பட்டரோ இல்லைன்னா கீயோ கூட சேர்த்துக்கலாம். ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ அடை வந்து ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு, நான் திருப்பி போட்டுக்கிறேன். நல்லா சூப்பராக கலர் பாருங்கள், நம்மளோட அடை வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வந்து வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். நல்லா டேஸ்டியான ஹெல்த்தியான செட்டிநாடு அடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நான் வெளியே எடுத்துட்றேன். அவ்வளோதாங்க, நல்லா சூப்பரான செட்டிநாடு அடையும் ஒயிட் குருமாவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போலவே இதே மெத்தடில் சூப்பர் டேஸ்டியான ஹெல்த்தியான செட்டிநாடு அடையையும் இந்த வெஜிடபிள் ஒயிட் குருமாவையும் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.